காதல் வந்ததும் கண்ணின் உள்ளம் யாருக்கும் சொல்வதில்லை, நிறகாக புத்தியில் மறைப்பால் தெரிவதில்லை.
என்ன இது, எல்லாரும் கூடி நிக்கிறாங்க? இந்த ரங்க என்னத்தை ஆல்ரெடி இழுத்து வச்சிருக்கான்னு தெரியலையே. எதுக்கு இப்படி வழியை மறைச்சிட்டு நிக்கிறீங்க? பைரவி தள்ளு. எங்க தள்ளுறது? அவனுக்கு எவ்வளவு நல்லவன் நினைச்சிட்டு இருந்தேன். இந்த ரங்கன் பொறுக்கிதான் ஏதோ சொல்லி வச்சிருக்கான் போல. பைரவி சும்மா நடிக்காத, என் புருஷனை மயக்கலான்னு தானே பார்த்துட்டு இருக்க. ஏய் என்ன சொல்லிட்டு இருக்கா? நான் எதுக்கு ஓம் புருஷனை மயக்கணும்?
அப்புறம் எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குளிக்கலாமான்னு கேட்ட காலையில?
பொறுக்கி என்ன பேசுறான் இவனை, செருப்பாலே அடிக்கணும். ஆனா இந்த பைரவி குரங்குக்காண்டி தான் யோசிக்க வேண்டியதா இருக்கு. அப்பா என்னப்பா பேசாம நிக்கிறீங்க? நான் அப்படியெல்லாம் எதுவுமே கேட்கலப்பா. நீ கேட்கலன்னா வேற என் புருஷனா கேட்டாரு? என் புருஷன் மேல தப்பே இருக்காது, அவர் பொய்யெல்லாம் சொல்லவே மாட்டாரு. அப்போ என் மேல தப்புன்னு சொல்லுறியா? நேத்து வந்தவனுக்காண்டி கூட பிறந்த அக்காவே சந்தேகப்படுறியாடி? அதெல்லாம் எனக்கு தெரியாதுக்கா. ஆனா என் புருஷன் பொய் சொல்ல மாட்டாரு. சி, இந்த வடிகட்டின முட்டாளுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது?
என் பிள்ளைக்கு மேலேயும் எந்த தப்பும் இருக்காது. இவர் ஏதாவது சொல்லியிருப்பாரு, அவ வேற ஏதாவது பேசியிருப்பா. அதுதான் இவருக்கு காதுல தப்பா கேட்டிருக்கும்.
இந்த கிழவன் என்ன அந்த பக்கம் ஜால்ரா தட்டுறான்?
அப்பா கண்டதெல்லாம் பேச வேண்டாம், பேசாம அவளை கல்யாணம் பண்ணி அனுப்பக்கூடிய வழியை பாருங்க. ஓ அப்படின்னா நான் சொல்றத முத கேளு. உனக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, நீ ஏன் உன் புருஷன் வீட்டுக்கு போக கூடாது?
சரி சரி, எல்லாரும் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க. சின்னத்துக்கு இப்படி வேலை வெட்டி இல்லாதது போல நின்னு வம்பிழுத்துட்டு இருக்கீங்க.
என்னப்பா சண்டை பெருசா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சிட்டீங்கல்ல? என்ன இருந்தாலும் அப்பா இல்ல, எல்லா பொண்ணுங்களும் வேணும்.
என்ன ராஜி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணா இந்த பேச்செல்லாம் தேவையா?
போடா புறம்போக்கு, இதெல்லாம் வேற எவகிட்டயாவது வச்சுக்க. என்கிட்ட உன் ஓட ஓட்டலாம்னு நினைச்சா ஓட வெட்டி விட்டுருவேன். எத்தனை நாள் இந்த சொகுசான வாழ்க்கைன்னு நினைக்கிற? உன்னை பத்தி எல்லாம் என் தங்கச்சிக்கு தெரியற வரைக்கும் மட்டும்தான்.
ஐயோ பைத்தியக்காரி பைத்தியக்காரி, அவ என்ன கண்மூடித்தனமா லவ் பண்றா. வேற எப்படிடி நான் சொல்றதை நம்பாம இருப்பா? ஏய், நான் சொல்றதுல சந்தேகம்னா அவட்ட பேசிதான் பாறான். நான் ரொம்ப மோசமானவன்னு அவ உனக்கு பதிலடி கொடுப்பா. ஆனா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டான். அந்த அளவுக்கு அவளை வளர்த்து விட்டுருக்கேன்.
சீ, பொறுக்கி, இந்த பொறுக்கிக்கிட்ட பேசவே வேஸ்ட்.
யார் இந்த பொண்ணு? எதுக்கு நம்ம முன்னாடி? ஓ, நம்ம ஆளோட தங்கச்சில்ல?
ஏய், என்னடா அப்படி பார்த்துட்டு நிக்கிற? ஏண்டா டேய் முட்டை கண்ணா, ஹோம் மூஞ்சிக்கு ஏன் அக்கா கேக்குதுல்ல? உன்ன என்ன பண்ற போறடா.
ஹே மீனா.
ஆமாடா, மீனாவே தான், தியாவோட தங்கச்சி.
ஏன் தியாவுக்கு இப்படி ஒரு தங்கச்சியா? ஏய் ஏய், இங்க பாரு, எதா இருந்தாலும் பொறுமையா பேசி தீர்த்துக்கலாம். இந்த கையை தூக்குறதெல்லாம் வச்சுக்காத.
மரியாதையே சொல்றேன், என் அக்கா விட்டுரு. இனி அவ பின்னாடி சுத்தினேன்னு வச்சுக்க, அப்புறம் கொலை பண்ணிடுவேன்.
அடியே, நானும் பொறுமையா சொல்றேன். நானும் உன் அக்கா பின்னாடி சும்மா சுத்தல. அவதான் ஃபர்ஸ்ட் என் பின்னாடி சுத்தினா, அப்புறம் தான் நான் சுத்தினேன்.
ஏண்டா டேய், என் அக்கா ஒரு குழந்தைடா, அவளை போய் நீ ஏமாத்துற?
எது குழந்தையா? அந்த குழந்தைக்கு நேத்து 23 வயசு ஆரம்பிச்சாச்சு. உன் அக்கா பர்த்டேக்கு நானும் ஒரு கோல்ட் ரிங் பிரசன்ட் பண்ணிருக்கேன், தெரியுமா உனக்கு? அதோட உன் அக்கா என்ன பண்ணான்னு தெரியுமா? 4 கிஸ் வழுக்க டைமா வாங்கியிருக்கா. இப்ப சொல்லு, அவ குழந்தையா?
நம்மளை விட ஹைட்டா இருக்கான் அப்படின்னா அக்காவை விட ஹைட்டா தான் இருப்பான். நம்மளை விட சாதுவாகவும் இருக்கான். என்ன கண்ணு முட்டை கண்ணா இருக்கு, பரவாயில்ல, அது கூட நல்லா தான் இருக்கான். ஹேர் ஸ்டைலும் ஓகே தான்.
என்ன எல்லாம் ஓகே தானே? உன் அக்காக்கு செட் ஆவேன் தானே?
டே டே டே, ஒன்றும் செட் ஆக மாட்டேன். இப்படியே பண்ணிட்டு இருந்த போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள பிடிச்சி போட்டுருவோம் பார்த்துக்கோ.
இங்க என்ன நடக்குது?
ஹலோ, நீங்க யாரு? நான் இந்த பஞ்சாயத்துக்கு உங்களை கூப்பிடவே இல்லையே.
ஐயோ மீனா ப்ளீஸ், இவர் என்னோட அப்பா.
ஓ, அக்கா அவ்வளோ ஈஸியா மனசை மாத்திக்கிடவும் மாட்டா. இவன் தான் அவளுக்கு புருஷனா வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி பார்த்தா இந்த ஆள் அக்காவோட மாமனார், அவர்கிட்ட வச்சுக்க வேண்டாம். சார், அது வந்து நானும் இந்த தம்பியும் நேற்றுக்கு ஒரே கடையில தான் பொரிக்கடலை வாங்கி சாப்பிட்டோமா. அப்போ இந்த தம்பி பர்ஸ் அங்க மறந்து வச்சுட்டு வந்துட்டாரு, அதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
பாதகத்தி.
டேய், யார் இந்த பிள்ளை?
என்ன அப்ப இவரு பெத்த பிள்ளை இப்படி நாடு ரோட்ல நிக்க வச்சு மிரட்டிட்டு இருக்காரு. அப்போ நம்ம மட்டும் இவனுக்கு இவ்வளவு நேரம் ஆரத்தி எடுத்துட்டு இருந்தோம். சரி மனசாட்சி சும்மா இரு. என்ன இருந்தாலும் என் அக்கா லவரு, நான் திட்டுவேன், எனக்கு இல்லாத உரிமையா? ஆ ஆ சார், யாருன்னு சொன்னா அவார்டு ஏதாவது தர போறீங்களா என்ன?
என்னோட இது இப்படி அதிக பிரசங்க கூட எல்லாம் சேர்ந்துட்டு இருக்க? ஆ, எதுக்கு இந்த ஆபீஸ் முன்னாடி வந்து நின்னு சட்டை போட்டுட்டு இருக்கீங்க? இவ்வளவு லவ் ஏதாவது பண்ணி தொலைக்கிறியா என்ன?
ஐயோ.
ஐயோ சார், இவர் ஒண்ணு என்ன லவ் பண்ணல, ஆனா என் அக்காவை லவ் பண்றாரு.
அடி பாவி.
அத அப்படி போவா? ரகு, இந்த பிள்ளைய கூட்டிட்டு வீட்டுக்கு வா.
என்னம்மா நீ இப்படி மாட்டி விட்டுட்டியே.
முட்டைக்கண்ணா, அப்ப நீ என்ன நினைச்சிட்டு இருந்த? எங்க அக்காவை லவ் பண்ணிட்டு அப்படியே டைம் பாஸ் பண்ணலாம்னு இருந்திருக்க.
நிஜமா இல்ல மீனா.
சும்மா நடிக்காத. அப்போ உங்க அப்பா கிட்ட சொல்லதுக்கே உனக்கு தைரியம் இல்ல, வேற எப்படி நீ கல்யாணம் பண்ணிக்கிடுவ? உனக்கெல்லாம் எதுக்குப்பா இந்த காதலு?
என்னவோ போ. ஆமா, உங்க அக்காவை நான் லவ் பண்றது ஓகேவா உனக்கு?
சுத்தமா பிடிக்கல. பச்சை புள்ள மனச கெடுத்த போவி நீ.
அப்ப எதுக்கு எங்க அப்பா கிட்ட உங்க அக்காவை லவ் பண்றேன்னு சொன்ன?
ஓஹோ, அப்போ நீ எங்க அக்காவை ஏமாத்திட்டு போனா அப்படியே என்ன உன்னை விட்டுருவேன்னு நினைச்சியா? கை கால் உடைச்சு தொங்க விட்டுருவேன்.
ஓ, இப்ப நீ என்னதான் சொல்ல வர? என்ன பிடிச்சிருக்கா இல்லைன்னா கை காலை உடைச்சு தொங்க விட போறியா?
அத அப்புறமா சொல்றேன், இப்பெல்லாம் உடனே சொல்ல முடியாது. என்ன இருந்தாலும் என் அக்காவோட வாழ்க்கைல யோசிச்சுதான் முடிவெடுக்கணும். முள்ளு மேல சேலை விழுந்தாச்சு, அத பக்குவமா தான் ஹேண்டில் பண்ணணும்.
ஐயோ, எல்லாரும் லவ் பண்ற பொண்ணை பார்த்து தான் பயப்படுவாங்க. நான் மச்சினிக்கெல்லாம் பயப்பட வேண்டியதா இருக்கே. சரிம்மா தாயே, அதான் அப்பா வீட்டுக்கே கூட்டு வர சொல்லிட்டாரே, வா போவோம். அங்க என்ன கூத்து நடக்குதோ ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஆமா தாயே, உனக்கு கோடி புண்ணியமா போகும். தயவு செஞ்சு நான் அவளை ஏமாத்துறேன்னு மட்டும் சொல்லிடாதம்மா. என் அப்பா கிட்ட கொஞ்சம் நல்ல பிள்ளையா நடந்துக்கோ. ஏன் என் லவ்வுக்கு ஆப்பு வச்சா கூட எப்படியாவது உன் அக்காவை நான் சமாளிச்சுக்குவேன். ஆனா என் காதலுக்கு என் அப்பா மட்டும் தடையா இருந்தாருன்னு வச்சுக்கோயேன், என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. ப்ளீஸ்மா, கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணு. அடி பாவி, பதிலே சொல்லாம போறத பார்த்தா கண்டிப்பா ஆப்பு வைப்பா போல.
டேய் அண்ணா, என்னடாச்சு?
கொஞ்சம் சும்மா இரேன், பதில் சொல்ற சுச்சுவேஷன்லாம் தாண்டிட்டேன்.
அப்புறம் உங்க அப்பா என்ன பண்றாரு?
டைம் என்ன இருக்கும்? 5 o'clock இருக்குமா? இந்த டைமுக்கு பஜ்ஜி சுட்டுட்டு இருப்பாரு.
ஏங்க, ஏதாவது கொண்டு வரணுமா?
காஃபி தந்துட்டல, அப்புறம் வேலையை பார்த்துட்டு போ.
என்ன இந்த மனுஷன் பொண்டாட்டி கிட்ட எப்படி நடந்துக்கிறாரு?
ரகு, என்னடே ஹோட்டல்காரங்க பிள்ளையா லவ் பண்ணிட்டு இருக்க?
ஹோட்டலா? எங்க அப்பா எந்த வேலைக்கு போறதில்ல அங்கிள். ஈவினிங் ஸ்நாக்ஸா பஜ்ஜி சுட்டு தருவாரு, அவ்வளவுதான். அப்புறம் காலையிலயும் நாங்க என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுப்பாரு.
அப்பா இவ சும்மா சொல்றாப்பா. அவங்க அப்பா ஒரு பெரிய ரைட்டர். இந்த பத்திரிகையெல்லாம் சிறுகதையெல்லாம் எழுதுவாங்கல்லப்பா, அப்படியெல்லாம் எழுதுவாருப்பா.
அண்ணா உன் படுத்து இந்தாட்டம் தான்.
வாயும் மூடுடி.
ஓ, அப்போ ஒண்ணும் இல்லாத வீட்டு பிள்ளைய தான் காதலிக்கிற.
சார், மைண்ட் your words. எங்ககிட்ட ஒண்ணும் இல்லைன்னு நீங்க வந்து பாத்தீங்களா?
ஏன் இல்லாம எப்படியும் ஒரு 6-7 லட்சம் கடன் இருக்கும். சித்து போன பாத்திரம்னாலும் சாயம் போல துணி ரெண்டா இருக்கும்.
ஐயோ, அந்த பொண்ணு மனசு எவ்வளவு கஷ்டப்படும். எதுவும் பேச முடியாம சந்தர்ப்ப சூழ்நிலை கைதியா நான் இருக்கேனே.
அப்பா அவ உளறாப்பா. அவங்க அம்மா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றாங்க.
ஓ,
என்னவோ பணம் இருந்தாதான் லவ் பண்ணணும்ல. எங்க குடும்பம் ஏழையா இருந்தா ஏத்துக்க மாட்டீங்களோ?
மீனா மீனா ப்ளீஸ்மா.
நீ கொஞ்சம் வாய மூடுறியா? ஆளையும் அவன் சொட்ட மாட்டேன் பாரு. எங்க அப்பா பஜ்ஜி கடை வச்சிருந்தா அவ்வளவு இலக்காரமோ, எல்லாமே உழைப்பு தான். உன் வீட்டுல இருந்து புடுங்கியா நாங்க திங்குறோம். எங்க அக்கா உன்னை கல்யாணம் பண்ணி தந்தோம்னு வச்சுக்க, எங்க வீட்டுலதான் சீர்வரிசை அது இதுன்னு நீங்க ஆட்டைய போடுவீங்க. உங்க வீட்டு சத்தம்னு நாங்க புடுங்க போறதில்ல பைத்தியங்க.
மீனா மீனா கொஞ்சம் பொறுமையா பேசேன், அவருக்கு கேட்டுற போகுது.
எங்க அப்பாவே எங்க குடும்பத்தையே தப்பா பேச இவருக்கு என்ன உரிமை இருக்கு? பையனை பத்து வச்சிருந்தா எவ்வளவு வேணாலும் பேசலாமோ?
மீனா ப்ளீஸ், அப்பாக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேனே.
டேய், எவ்வளவு ஒருத்திக்கிட்ட மன்னிப்பு கேட்டு நிக்கா? சின்னவ அவமானப்படுத்தி பேசிட்டு இருக்கா, அது உனக்கு பெருசா தெரியல பத்தியா?
அப்பா நீங்க பேசுனது உங்களுக்கே சரின்னு படுதாப்பா?
முதல்ல அவளுங்கிறது வெளியில அனுப்புடா.
நீங்களே இருக்க சொன்னாலும் நான்லாம் இருக்க மாட்டேன். பணத்தாசை பிடிச்ச பிசாசு.
அப்பா எதுக்குப்பா இப்படி சாயம் போன துணி சித்து போன பாத்திரம் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? என் தியாவுக்கு தெரிஞ்சா எவ்வளவு வருத்தப்படுவா தெரியுமா?
இப்ப கூட எவ்வளவு ஒருத்திக்காண்டிதான் குறைஞ்சு கட்டிட்டு நிக்கிறல்ல.
அவ ஒண்ணு எவ்வளவு ஒருத்தி இல்ல, எனக்கு பொண்டாட்டியா வரப்போறவ, என் உயிர்ல பாதி.
நேத்து வரைக்கும் என் எதிரில் நின்று பேச கூட தயங்குவ. இன்னைக்கு அவளுக்காக இவ்வளவு எதிர்த்து பேசிட்டல்ல. அவன் பொண்டாட்டி இல்ல, கொனவுல கூட அப்படி நினைக்காத. என் தங்கச்சிக்கிட்ட இப்பவுமே பேசுறேன். அடுத்த மாசமே உனக்கும் ஜோதிக்கும் கல்யாணம்.
உங்களுக்கு இப்ப என்னதான் பிரச்சனை? நான் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை எல்லாத்தையும் உங்ககிட்ட தானே தாரேன். தந்துட்டு தான் பாக்கெட் மணி கூட வாங்கிட்டு போறேன். என் லைஃப முழுசா நீங்களே கண்ட்ரோல் பண்ணுங்க. என் அம்மாக்கு கூட என்னால ஒரு சேலை கூட வாங்கி தர முடியல. அப்புறம் நீங்க சொல்ற பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு நான் சன்னியாசியா போகணுமா? எனக்கு என்னைக்குமே தியா மட்டும்தான் பொண்டாட்டி. உங்களால அவளை அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வர முடியலன்னா நான் இந்த வீட்டை விட்டு வெளியில போய் அவளை கல்யாணம் பண்ணிப்பேன்.
என்ன அங்க நின்று முடிச்சிட்டு நிக்க? உன் வளர்ப்பு எப்படி இருக்குன்னு பாத்தியா? இதுக்குதான் அப்பவே சொன்னேன், ஸ்கூல் எல்லாம் இழுத்து மூடிட்டு பிள்ளைங்கள இருந்து பாருன்னு. ஒன்னே கேட்காம இருந்த. இன்னைக்கு அவன் எனக்கு எப்படி பேசிட்டு போறான்.
ஏங்க, அந்த புள்ள ரொம்ப நல்ல பிள்ளைங்க. அவளும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல தான் வேலை பார்க்குறா.
அந்த பிள்ளை எப்படி உனக்கு தெரியும்?
அச்சோ, அவசரப்பட்டுட்டோமா? இல்லைங்க, ரகு தான் ஒரு வாட்டி சொன்னான். ஒருவேளை பிள்ளைங்க பார்க்கல.
ஏண்டி நாய, உன் பிள்ளையோட சேர்ந்துட்டு கூட்டு களவாணித்தனம் பண்ற இல்ல? எவ்வளவு ஒருத்தைய காதலிச்சு கல்யாணம் பண்ணதுக்கு நான் எதுக்கிட்டி பெத்தவன் ஒருத்தன் இருக்கேன். முதல்ல பொண்டாட்டி நீ என்ன மதிக்கணும், அப்புறம் தான் பிள்ளைங்க மதிக்கும். பெரிய கல்வி கண் திறந்த காமராசி பள்ளிக்கூடம் நடத்துற பள்ளிக்கூடம், அதை இழுத்து மூடுன்னு எத்தனை வருஷமா சொல்லிட்டு இருக்கிறேன். சம்பாதிக்கிற திமிரு தானே உன்னை இப்படி எல்லாம் ஆட வைக்குது. போய் உன் ஆசை புத்திரங்கிட்ட சொல்லு, தங்கச்சிக்காரியே இந்த ஆட ஆடுறான், அதெல்லாம் கண்டிப்பா நல்ல குடும்பமா இருக்காது. கவர்மெண்ட் வேலைக்கு போறவா இந்த வீட்டை மதிப்பாளா?
சும்மா பேச்சுக்கு சொல்லாதீங்க. ஸ்கூலை மூடுறதுல அவங்களுக்கு விருப்பமே கிடையாது. நானா ஸ்கூல்ல உள்ள வருமானத்தெல்லாம் எடுக்கிறேன். எல்லா வரவு செலவு கணக்கெல்லாம் நீங்க தானே பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனா இதெல்லாம் வாய் திறந்து உங்ககிட்ட என்னால சொல்ல முடியாது. வாய் இருந்தும் நான் ஊமை. காப்பி குடிக்கிறியாம்மா மலரு?
வேண்டாமா, நீங்க உங்க வேலையை பாருங்க.
மலரு, பிறவு உன் தங்கச்சி பைரவியும் அவ வீட்டுக்காரன் என்னதாவது சொல்லதெல்லாம் மனசுல வச்சுக்கிடாதேன்னா. எனக்கு எல்லா பிள்ளைகளும் ஒண்ணுதானம்மா.
வா ஜமுனா, முழிச்சிட்டியா?
ஆமாக்கா.
சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதுங்கம்மா. உங்க மகளை எப்படியாவது புகுந்த வீட்டுக்கு அனுப்பிருங்க.
பேங்க்ல இருக்க நகையெல்லாம் திருப்பி அவளுக்கு ஒரு 10 பவுன் போட்டுட்டுட்டா பிரச்சனை இல்லை மக்களே. ஒன்றும் இல்லாம வந்தவாணி அவளுக்கு மாமியார் வேற கரைச்சல் பண்ணிட்டே இருக்கான்.
அவளுக்கு ஆக்சிடென்ட் ஆனதுல தானம்மா என் நகை அவ்வளோத்தையும் அடகுல வச்சிருக்கு. அதை இப்படி உடனே திருப்ப சொன்னா எப்படி திருப்ப முடியும்? வீட்டுல உள்ள எல்லா பிரச்சனையும் பார்க்க வேண்டியது இருக்கு. இதுல உன் மருமகனுக்கு கறி மீன் தான் வேணும். என்ன பார்த்துட்டே நிக்கிறீங்க? போங்க, ஏதாச்சும் பண்ணலாம்.
ரொம்ப கஷ்டமும் செலவுக்கே திண்டாட்டமா இருக்கும் போல. மாசம் மாசம் என் சம்பளத்துல பாதியை தரட்டுமா? ஏன்னா உனக்கு ஓகேவா?
போடா பொறுக்கி, நீ கோடி ரூபா தந்தாலும் நீ ஆசைப்படுறது மட்டும் நடக்கவே நடக்காது.
வாடி வா, எப்படியும் என்கிட்ட தான் மாட்டுவேன். ஒன்னும் இல்லாம இருந்தாலும் உனக்கு இந்த மான ரோசத்துக்கு குறைச்சலே இல்லை.
கூடவே பிறந்ததுடா.
ஆமா வாங்க, நானே இன்னைக்கு உங்களை ட்ராப் பண்ணிடுறேன்.
அது
எதுக்கு அது இதுன்னு முழிச்சிட்டு இருக்கீங்க? அப்பா ஏதாவது சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நானே போய் சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஆதி.
அடுத்த முகூர்த்தத்திலேயே ஜோதிக்கும் ரகுக்கும் கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு நான் நினைக்கிறேன். நீ என்னம்மா நினைக்கிற?
ச்சே, நான் லவ் பண்ண பொண்ண தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாரு. கொஞ்சம் கூட அசிங்கமா இல்ல? நல்ல வருமானம் இல்லைன்னு எனக்கு அவளை கல்யாணம் பண்ணி தர மாட்டேன்னு சொன்னாங்க. அது கூட இவருக்கு உரைக்கல. இவரெல்லாம் ஒரு அப்பன். ஆமா, அவரு பாத்ரூம்ல இருக்கார் போல. நீங்க என் கூட வர்றது அவருக்கு தெரியாது. தெரிஞ்சு கேட்டாலும் நான் பேசிக்கிறேன். ஏமா அப்படி பாக்குறீங்க? புள்ள எவ்வளவு பெருசா வளர்ந்துட்டான்னா?
இவ்வளவு அழகான பையன் ஒரு பொண்ணை கூட லவ் பண்ண தெரியாம இருக்கேன்னு தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்.
போங்கம்மா.
நான் கூட நீ ஜோதியை லவ் பண்ணிட்டு இருக்க, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு நினைச்சேன். ஆனா அதுவும் நடக்காம போச்சே ஆதி.
நேத்து ஏதாவது பிரச்சனை ஆச்சாங்க? அவன் வேற பார்க்க அறவேக்காடு மாதிரி இருந்தான்.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
நான் எதுக்கு வந்தேன்னா அம்மாவை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு வந்தேன். நாளைக்கு உங்களுக்கு லீவ் இல்ல?
ம், ஆமாங்க.
அப்போ பக்கத்துல இருக்கிற ரெஸ்டாரண்ட் போலாமா? சும்மா ஒரு டீ குடிக்கிறதுக்கு தான்.
அது ம், சரிங்க.
ஹே, தேங்க்ஸ்ங்க.
ஓஹோ, இதுக்காக தான் சாரு நானே ஸ்கூல்ல கொண்டு விடுறேன்னு கூட்டிட்டு வந்தாரா? மலரும் நல்ல பொண்ணுதான், அருமையான குணம், அமைதியான பிள்ளை, பொறுப்பானவளும் கூட. ஆதிக்கும் ஜோடியா தான் இருக்கா.
ஏன் மோனே ஒரு மாதிரி டென்ஷனா வந்து உட்காந்துருக்கா? என்ன கார சரமா பஜ்ஜி சுட்டு வச்சிருக்கேன், ஒன்னு எடுத்து வாயில பிச்சு போடு.
எத்தனை தடவை உங்ககிட்ட சொல்லேன், மோனே மோனேன்னு கூப்பிடாதீங்கன்னு. நான் என்ன ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளைப்பா?
ஏன் மோனே அப்படி சொல்லா? நான் ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு பிரிச்சு எல்லாம் பார்க்கல. உன்னை எனக்கு அப்படி கூப்பிடணும்னு தோணுது. அது அது என்ன உணர்வுன்னு தெரியல மக்களே.
ம்.
என்னத்துக்கு இப்படி காலேஜ்ல இருந்து டென்ஷனா வந்திருக்கா? ஏதாவது பையனுக்கு கையை பிடிச்சி இழுத்துட்டே என்ன? நாளைக்கு நான் காலேஜுக்கு வந்து சம்மதனம் பண்ணணுமோ?
அது இல்லப்பா, உங்க ஆசை மக இருக்காளே, ஒரு வாழைக்காய் பஜ்ஜிய லவ் பண்றாளான்னு காலையில சொன்னேன்ல.
ஆமா சொன்னேன். ஏதோ ஒரு பையனை லவ் பண்ணா நான் கூட போய் பார்த்துட்டு வரேன்னு சொன்னல.
ஆமாப்பா, அந்த வாழைக்காய் பஜ்ஜிய பெத்தான் இருக்கான் பாருங்க, அவன் சரியான லூசுப்பா. உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் சொல்லேன், அந்த வாழைக்காய் பஜ்ஜிய மறந்துட சொல்லி இப்பவே உங்க பொண்ணுக்கு போனை போடுங்க. அந்த வீட்டுக்கு மட்டும் இவன் மருமகளா போனானா அந்த மாமனார் ஆளோட மண்டை மேலே 10 இன்ச்சு ஆணியை வச்சு அடிச்சிருவேன்.
குட்டி பிசாசு, என்ன பண்ணி வச்சிருக்க நீ? என்ன பண்ணே? அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. ரகு எதுக்கு பார்க்க போன? அங்க என்னதான் பேசுனீங்க? மாமா கிட்ட பேசுனதை சொல்லணுமா, இல்லன்னா அவன் மாமனார் கிட்ட பேசுனதை சொல்லணுமா? ஐயோ, இப்பவே கண்ணு கட்டுதே. என்னடி சொல்ற? அவங்க அப்பா கிட்ட பேசுனியா? ஏண்டி உனக்கு இந்த தேவையில்லாத வேலை? நான் உன்னை ஏதாவது எனக்கு சப்போர்ட் பண்ண சொன்னனா? என்ன பேசிட்டு இருக்கா? நான் உன் தங்கச்சி, அத ஞாபகத்துல வச்சுக்க. நீ கண்டவனே காதலிச்சு இப்ப நான் என்ன ஏதுன்னு கேட்க கூடாதுல்ல? நான் போட்டிருக்க சுடிதார் நல்லா இருக்கா, இந்த சாரி நல்லா இருக்கா அப்படின்னு டெய்லி கேப்பல. இந்த பையனை லவ் பண்ணட்டான்னு ஒரு வார்த்தை கேட்டியா? மீனா, உன் மாமனாருக்கு ரொம்ப தான் திமிரு. அப்படி என்னதான் ஆச்சு மீனா? ஆமாக்கா, அவரு பேச நானும் பேசிட்டேன். அப்படி இப்படின்னு பிரச்சனை பண்ணிட்டு தான் வந்தேன். எல்லாம் ஒன்னாலதான். இப்படி எவனையாவது ஒருத்தனை போய் லவ் பண்ணி வச்சுட்டா இப்படிதான் நடக்கும். உனக்கும் வாய் கொஞ்சம் ஜாஸ்தி தான். பெரியவங்க கிட்ட எதுக்கு எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்கா? அவங்க மட்டும் என்ன வேண்டான்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்க, அப்புறம் நான் சன்னியாசியா போயிருவோம் பாத்துக்க. சன்னியாசியெல்லாம் போகாத, வீட்லயே இரு, சாமியாரா இங்கே இரு, பக்கத்துல கோயில் ஏதாவது கட்டி கணக்கு போட்டுடலாம். அக்கா, ஒன்னு கேட்டா தப்பா நினைக்காத. உனக்கு என்னோட அந்த முட்டை கண்ணை அவ்வளவு முக்கியமா போயிட்டான் பத்தியா? சரி மீனா, காதல் இருக்குல்ல? அக்கா, வேற என்ன வேணாலும் பேசு, இந்த காதலுக்கு மட்டும் டெபினிஷன் தரேன்னு நினைக்காதக்கா, என்னால முடியல. நான் மட்டும் அவருக்கு பொண்டாட்டி ஆகலன்னு வச்சுக்கோ, போணுமா? அக்கா என்ன பேசுற, வாய் மூடு. போடி. நான் ஒண்ணு சொல்லட்டா? சொல்லு. அக்கா, நீ பேசாம தனி கொடுத்துன்னு வந்துறான். அந்த வீடு உனக்கு வேணாக்கா. அந்த மாமனார் இருக்கான் பத்தியா, பெரிய கொடுமைக்கார மாதிரி இருக்கான். உனக்கு தான் பிரச்சனை. பாக்கலாண்டி மீனா, அது மட்டும் முடியாது. லவ் பண்ண ஸ்டார்டிங்லேயே ரகு சொல்லிட்டாரு, என்னைக்குமே தனி குடித்தனம் நமக்கு வேணான்னு. இத சொன்னா இந்த கல்யாணம் இப்பவே வேணான்னு நீ சொல்லிடுவ. என்னக்கா முழிச்சிட்டு இருக்கா? சரி வீடு, ஃபீல் பண்ணாத. உனக்கு அந்த முட்டை கண்ணம் தான் வேணும்னா நான் என்ன செய்யட்டும்? ஏதாவது பிரச்சனை பண்ணான்னு வச்சுக்க அந்த கிழவன் பேசாம மாம்சம் இழுத்துட்டு வந்து உன் கழுத்துல தாலி கட்ட வைக்கேன்னா.
லீவு நாள் அதுவுமா அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிட்டனோ?
அப்படியெல்லாம் இல்லைங்க. வீட்டுல என்ன வேலை இருக்க போகுது, அம்மாவே எல்லாத்தையும் பாத்துப்பாங்க.
அப்புறம் இந்த ட்ரெஸ்ல நீங்க அழகா இருக்கீங்க.
நிறைய பேசணும்னு தான் தோணுது. ஆனா என்ன பேச, எப்படி ஸ்டார்ட் பண்ணான்னு தெரியலையே. வாயெல்லாம் கூட குளற மாதிரி இருக்கே.
காதல் மழையே காதல் மழை.
எதுக்கு கால் பண்றான்? ரகு, என்னடா சொல்லு. நம்ம ஊர்ல எல்லையில இருக்கு பத்தியா, அந்த கோயிலுக்கு வந்துருன்னா. ஏன்? கல்யாணம் பண்ணிக்க போறேன், அதான். My God, அதுக்குள்ள வா. என் வாழ்க்கை ஒன்றும் விளையாட்டு பொம்மை இல்லடா, மாறி மாறி விளையாடிட்டு இருக்க. இதுக்கப்புறமும் என்னால பொறுமையா இருக்க முடியாது. அப்புறம் இங்க யாருமே இல்லை. உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கனாலும் கூட்டிட்டு வா. அச்சதை போட ஆள் வேணும்ல. டேய் டேய் இருடா. வச்சுட்டானா?
என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைங்க, ஒரு அர்ஜென்ட் ஒர்க்கு, அதான். நீங்க என் கூட ஒரு 10 நிமிஷம் வர முடியுமா? தப்பாலாம் நினச்சிக்காதீங்க.
அது நான்
ப்ளீஸுங்க, பேசிட்டு இருக்கலாம் நேரம் இல்லை.
ஆனா
உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா இருக்கட்டும்.
அப்படி இல்லைங்க. சரி வாங்க போலாம். இவரோட தம்பில ஸ்ரீதேவி அம்மாக்கு இப்படி ஒரு புத்தி இல்லாத பையனா?
ஆதி, ரொம்ப thanks.
தியா, என்னடி இது கோலம்? அதுவும் என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல.
படுபாவி, இவன் எதுக்கு இந்த டீச்சரை கூட்டிட்டு வந்தான்? இவன் அவ்வளோ சீக்கிரமா ஒருத்தர் கூடயும் கமிட் ஆக மாட்டேனே. வேற எப்படி இந்த மிஸ் கூட ஏதோ மிஸ் ஆகுதே. மலரு, உங்களுக்கு இவங்கள முன்னாடியே தெரியுமா?
தெரியுமாவா, என்னோட ஃப்ரெண்டு தான் இவ. கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கோச்சிங் கிளாஸ் போனோம். இன்னைக்கு வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸா தான் இருக்கும். ஆனா இதுக்கு அப்புறம் தான் எப்படின்னு தெரியல.
சாரி டீச்சர், இதெல்லாம் நாங்க முன்னாடியே பிளான் பண்ணி எல்லாம் பண்ணல. இப்போதான் அவசரமா முடிவெடுத்திருந்து.
என்னதியா?
ஆமா மலரு.
நம்புங்க டீச்சர், காலையிலே கோயிலுக்கு வான்னு தான் கூப்பிட்டேன். புடவையெல்லாம் கட்டிட்டு வான்னு சொன்னேன். இங்க வந்து தான் ஜுவல்ஸ் எல்லாம் கூட போட்டது.
அப்போ திருட்டு கல்யாணமா?
ம்.
தியா.
எங்க அவளை முறைக்காதீங்க, அவளுக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க. எனக்கு தான் எங்க வீட்டுல எங்க அண்ணனோட எக்ஸ் லவர் கூட கல்யாணம் பண்ணி வைக்க பிளான் பண்றாங்க. நான் இவளை உயிருக்கு உயிரா லவ் பண்றேன். எப்படிங்க அவளை கல்யாணம் பண்ணிப்பேன்? என்னால முடியல. என் காதலிய விட்டு கொடுக்கவும் முடியாது. அதனாலதான் கல்யாணம் வரைக்கும் கூட்டிட்டு வந்துட்டேன். ப்ளீஸ் எங்களுக்காண்டி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன்.
தியா, இந்த கல்யாணம் இப்ப வேணாண்டி.
மலரு வெயிட், நீங்க ரெண்டு பேரும் உள்ள போங்க. நான் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்ன முழிக்கிற? நீயும் உள்ள போ. எதுக்கு அவங்கள உள்ள அனுப்புனீங்க? இந்த கல்யாணம் வேணான்னு உங்க தம்பி கிட்ட பேசுங்க.
தேவையில்லாம இவளை கூட்டிட்டு வந்துட்டணும்.
ஏங்க, அவன் லைஃபை காப்பாத்திக்க கல்யாணம் வரைக்கும் வந்துட்டான். அந்த பொண்ணோட ஃப்ரெண்டுன்னு ஓவரெல்லாம் பேசாதீங்க.
நான் ஒன்றும் தப்பா சொல்லலைங்க. அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு தாங்க கஷ்டம். மூத்த பையன் இருக்கும்போது அடுத்த பையன் கல்யாணம் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு யாருங்க பொண்ணு கொடுப்பாங்க? உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்க மாட்டாங்க? தேவையில்லாம ஊர்க்காரங்க பேசுறதெல்லாம் நீங்க தான் கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். முத நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு நீங்களே பண்ணுவீங்க.
அப்படியெல்லாம் ஆகாதுங்க.
இல்லைங்க, அப்படிதான் நடக்கும்.
ஆகாதுங்க. நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன். அதனால யார்கிட்டயும் போய் எனக்கு பொண்ணு கொடுங்கன்னு கெஞ்ச வேண்டிய தேவையே இல்லை. ஸோ நீங்க என்ன நினைச்சாலும் கவலைப்படாண்டா. சந்தோஷமா வந்து உங்க ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு அச்சதையை போட்டு வாழ்த்துங்க. கண்டிப்பா உங்க ஃப்ரெண்டு நல்லா இருப்பாங்க. என் தம்பி மட்டும் இல்ல, நானுமே உங்களுக்கு கேரண்டி தரேன்.
ஆனா
உயிரை எடுக்கிறதுக்காகவே மூச்சிட்டு இருப்பா போல.
ஏங்க, இது சரிப்படுமா?
ஆமாங்க, எல்லாம் சரிப்பட்டு தான் வரும். ப்ளீஸ், உனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லையா?
அப்படி இல்ல ரகு, மனசு கஷ்டமா இருக்கு. அம்மா, அப்பா, தங்கச்சி எல்லாருமே அழ போறாங்க என்னால.
இதுக்கு போயா ஃபீல் பண்ணிட்டு இருக்க? அவங்க பாக்குற மாதிரி ஒரு வாட்டி தாலி கட்டிக்கலாம்.
நிஜமாவா?
பண்ணிக்கலாம் சொல்லுவோம். கல்யாணம் பண்ணிக்கிறதுலயா கஷ்டம்? வாரம் வாரம் கூட நான் உனக்கு தாலி கட்டுவேன்.
போங்க.
அததான் கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொல்லேன். இப்போ என்னடா பண்றது? வீட்டுக்கு போலாமா? அப்பா ஒரு 4 நாளைக்கு கத்துவாரு, அதுக்கப்புறம் அவர் பாட்டுக்கு இருப்பாரு. வேண்டாம் அண்ணா, ஃபர்ஸ்ட் இவளோட வீட்டுக்கு போயிட்டு வரேன். இவங்க வீட்டுல சமாளிக்க அவ்வளோ கஷ்டம்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம அப்பாவை பாத்துக்கலாம். நான் வரணுமா? வேண்டாண்ணா, நீ வீட்டுக்கு கிளம்பு, நான் அவளை கூட்டிட்டு போயிட்டு வரேன்.
தியா, வாழ்த்துக்கள் டி. ஆனா அப்பா அம்மாவை எப்படியாவது சமாளி, சரியா? சரி மலரு, அப்பா கண்டிப்பா ஒத்துப்பாரு. தங்கச்சி தான் என்ன சொல்லுவான்னு தெரியல.
எங்க போலாமா? நானே அவங்க வீட்டுல ட்ராப் பண்ணிடுறேன்.
வேணாங்க, நான் பஸ்லயே போறேன்.
ரொம்பலாம் கூச்சப்படாதீங்க, அதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம்ல. லிஃப்ட் கூட தரலன்னா எப்படி?
தேங்க்ஸ்ங்க.
அப்புறம் இதுக்கு முன்னாடி யாராவது சொல்லியிருக்காங்களா
என்னன்னு சொல்லியிருக்காங்களா?
நீங்க அழகா இருக்கீங்கன்னு?
சொல்லியிருக்காங்க.
என்ன?
அது நீங்க தான் சொன்னீங்க காஃபி ஷாப்ல.
ஓ,
கிளம்பலாமா?
யாரா நீ? என்னைக்கே இல்லாம இன்னைக்கு ஒரு மாதிரி கவலையா இருந்த மாதிரி இருக்கா?
என்னன்னே தெரியலங்க, ரொம்பவும் டிப்ரெஷனா இருக்கு. ஏதோ தப்பா நடக்க போறது போலயே இருக்கு.
அப்படியெல்லாம் ஒன்னும் ஆகாது, நீ கண்டதே நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காத.
ஏங்க, தாடி எதுக்குங்க இப்படி முழுக்கு முழுக்குன்னு சேவ் பண்ணி வச்சிருக்கீங்க? கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட வேண்டியதானே?
இருக்கட்டு, இனிமே எனக்கு பொண்ணு பார்க்க போறோம். உடனே வளர்ந்துரும் ராணி. இப்படி விட்டோம்னாலும் 2 வருஷமாவது தாங்கும். தியா தான் வந்திருப்பாளா இருக்கும். இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
எங்கதான் போனாங்க? பிள்ளைய பார்க்க போனாலும் என்ன என்ன பண்ணுது? எங்க என்னங்க இது? நம்ம பிள்ளை காதலிச்சிருக்காளா?
ராணி, எனக்குமே அதிர்ச்சியா தான் இருக்கு. வணக்கம் மேடம், நான் ரகு. 2 வருஷமா பிரைவேட் டிடெக்டிவா வேலை பார்க்குறேன். டீ டோட்ல உடம்புல எந்த நோயும் இல்லை. போன வாரம் கூட டாக்டர் சொன்னாரு. வீட்டில் அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, தங்கச்சி இருக்காங்க. நானும் தியாவும் ஒரு வருஷத்துக்கு மேல காதலிச்சிட்டு இருக்கோம். எனக்கு எங்க வீட்டுல பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என் அப்பா கிட்ட எதுவும் பேச முடியல. அதனாலதான் இவ்வளவு அவசரப்பட்டு கல்யாணம் பண்ண வேண்டியதா போச்சு. எங்க ரெண்டு பேரையும் தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க ஆண்டி.
ஐயோ அக்கா, அம்மா சாரிம்மா. கல்யாணம் பண்ணிட்டு வந்தா எப்படினாலும் ஏத்துப்பாங்கன்ற நம்பிக்கை இல்ல. நமக்கு என்ன பெரிய குடும்பமா கட்ட பஞ்சாயத்தெல்லாம் பண்றதுக்கு? சாதாரண குடும்பம் தானே. நம்ம அப்பா அம்மாக்கு எதுக்கு மான மரியாதைன்னு நினைச்சிட்டல? அம்மா இல்லம்மா, அம்மா அப்பா எவ்வளவு கஷ்டத்தை பார்த்துட்டாங்க. நாம இப்படி திருட்டு கல்யாணம் பண்ணிட்டு போய் நின்னா அவங்களுக்கு கொஞ்சமும் வலிக்காதுன்னு நினைச்சிட்டல. நாங்க ரெண்டு பேரும் இரும்பு மனுஷங்கன்னு நினைச்சிட்டல. தியா, நீயே எங்க வழிய புரிஞ்சுக்க போற? இவ்வளவு நாளா இந்த வீட்டுல இருந்தேன், இன்னைக்கு ஒரே ஒரு நாள்ல வேற வீட்டுக்கு போறேன்னு வந்து நிக்கிற. ரொம்ப கஷ்டப்படுத்திட்ட. உன்னால அம்மா அழுதுட்டாங்க. தயவு செஞ்சு இங்க இருந்து போ. இந்த வீட்டுல இருந்து போகணும்னு தானே இப்படி திருட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்ன. நானே வழி அனுப்பி வைக்கிறேன், போயிரு. மீனா இல்லடி, எங்க பாருங்க எவ்வளவு சாதாரணமா வந்து நிக்கிறான்னு. இவ நம்ம தியாவாங்க. இவளுக்காக நாம எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையேங்க. அவ காதலிக்கான்றது கூட நமக்கு தெரியலையேங்க. அம்மா.